கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் அமெரிக்கால இருக்க இந்தியர்களை வந்து கைது பண்ணி, அதாவது செயின்லாம் போட்டு கை விலங்கு கால் விலங்குலாம் போட்டு அனுப்பி வச்சது. அதுக்கு வந்து விகடன் குழுமத்துல இருந்து விகடன் இணையதளத்துல இருந்து ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. அந்த கார்ட்டூனை பார்த்து காண்டாகி உடனே அந்த இணையதளத்தையே முடக்குனது யாரு? இதே தகவல் தொழில்நுட்பம் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் தானே. ஏன் ஒரு கார்ட்டூனை எதுக்கு முடக்கணும்? அப்போ கருத்துக்களை சந்திக்க பயந்து போய் இருக்கும் பாரதிய ஜனதா கட்சி இதை செய்யாமல் வேற என்ன செய்யும்? அண்ணாமலை வந்து ஒரு என்ன சொல்றது, கமலாலயத்தில் நடந்த ஒரு பிரஸ் மீட்ல ஒரு கேள்வி கேட்டாரு. நாற்பதாயிரம் ஒரு கேமராவும் ஒரு மைக் இருந்தா வந்துட்டா என்ன கேள்வி நான் கேட்கறது அப்படின்னு யூடியூபர்ஸை பார்த்து கேட்டாரு. அந்த யூடியூப் சேனலில் ஒன்றான ட்ரைப்ஸ் தமிழ், முன்னாடி வந்து ரூட்ஸ் தமிழாக இருந்தது, இன்றைக்கு ட்ரைப்ஸ் தமிழா தோழர் கரிகாலன்றது ஒளிபரப்பாயிட்டு இருக்குது. அந்த ரூட்ஸ் தமிழ் சேனலை மூணு தடவை முடக்கியது யார்? இதே அமைச்சகம் தானே. அவரை டெல்லிக்கு அலைக்கழித்து அவரை வந்து முடக்க பார்த்தார்கள். ஆனா அவர் வந்து கோர்ட்ல வாதாடி தன்னுடைய தடையை வந்து உடைத்து இன்னைக்கு ட்ரைப்ஸ் தமிழ் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு நெருக்கடியை தனது கருத்துக்களுக்கு, தன்னுடைய பாலார்ந்த சித்தாந்தங்களுக்கு எதிராக யார் பேசினாலும் அவங்கள முடக்கிறது, அவங்க சங்க பிடிச்சி நெரிக்கிறது, இதுதானே பாரதிய ஜனதா கட்சியோட வேலை. வேற என்ன பண்ணிட்டு இருக்காங்க?